வர்த்தக சந்தைகளையும் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய செயலாளர் அவர்களை வருக வருக என்று நிகழ்வுக்கு
வர்த்தக சந்தைகளையும் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய செயலாளர் அவர்களை வருக வருக என்று நிகழ்வுக்கு
இன்றைய வர்த்தக சந்தைகளிலே இன்றைய தினம் எங்களுடைய வர்த்தக சந்தை நிகழ்ச்சியிலே
வடமாகாண தொழில்துறை திணைக்களத்தினுடைய ஏற்பாட்டில் Pachchilaipalli ஒன்றிய நடந்து வர்த்தக சந்தை, குறிப்பாக தம்பகாமம் கிராம சிறப்பள்ளியுடைய வர்த்தக சந்தை நிகழ்ச்சியை என்னுடைய கிளிநொச்சி மாவட்டங்களுடைய பிரதமர் கணக்காளர் அமெரிக்க இந்த நிகழ்ச்சியிலே தொழில்துறை திணைக்களம் சார்பில் கலந்து கொண்டிருக்கின்ற தொழில்துறை மேம்பாட்டு உத்தியோகத்தர் வடமாகாணம் வேலூர் பொன்ராஜ் அவர்களே, மாவட்ட அலுவலர் அவர்களே, சிறு முயற்சி அலுவலகம் மாவட்ட மற்ற அலுவலர்கள் கவராமல் அவர்களே, உங்களுடைய பச்சிலைப்பள்ளி பிரதேச சேவர் அவர்களே, கமலோட நகரத்தினுடைய அவர்களே, இங்கு கலந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு கிராம அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, உங்களுடைய பதவியில் உத்தியோகத்தர்களே, முக்கியமாக நம்மளுடைய பிரதேசத்தினுடைய தொழில் முயற்சியாளர்கள், உற்பத்தியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். உண்மையிலே உங்களுடைய பிரதேச நாங்கள் இந்த மாதாந்திர சந்தைகளை நாங்கள் வைத்திருப்பது வழமை. அவங்களுடைய அலுவலகத்திலே வழமையாக 15 உற்பத்தியாளர்கள் இங்கே வந்து தங்களுடைய உற்பத்திகளை தொடர்ச்சியாக முன்வைப்பதை நாங்கள் அறிவோம். இந்த முறை நாங்கள் ஒரு விசேடமாக இந்த தம்பகாமம் மாவட்ட இன்று இந்த அவங்களுடைய வர்த்தக சந்தையை நாங்கள் இங்கே ஒழுங்குபடுத்தியிருக்கிறோம். இந்த வாழ்வாதாரம் பெறவே எங்களுடைய உற்பத்தி நடவடிக்கைகள் சிறப்பாக அமையவும் நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டு இதில் பங்கெடுத்த அனைத்து முயற்சியாளர்களுக்கும் எங்களுடைய பாராட்டுகள். அவர்களையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
இந்த தொழில் முயற்சியாளருக்கு வந்து எல்லா விதத்திலையுமே வந்து எங்களுக்கு நிறைய சப்போர்ட் வழங்கி இருக்கிறாங்க. மற்றது எங்களுக்கு பயிற்சி கொடுத்த ஒவ்வொரு பயிற்சியுமே வந்து ஒன்றுக்கொன்று தொடர்புடைய பயிற்சிகளா இருந்திருக்குது. ஏன் அப்படி பயனடைஞ்சவங்க எங்களை பச்சிலைப்பள்ளி பிரதேசத்துல வந்து நிறைய பேர், அதுல நானும் ஒருத்தர். ஏன்னு சொன்னா எங்களுக்கு அந்த பேக்கேஜா செய்யறப்போ டிஸ்கவுண்ட் மற்றது ஆஃபர் அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து செய்யக்கூடியதாகவும் இருக்குது. எல்லாராலையுமே வந்து அது ஒரு ஞாபகார்த்த பொருளா எப்பவுமே வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா கீ டேக், அப்ப நேம், பர்த்டே விஷஸ் அப்படி நிறைய விஷயங்கள் வந்து அந்த ரெசின் ஆர்ட்ல வந்து செய்யக்கூடியதா இருக்குது. அதுல நிறைய பேர் வந்து அதே மாதிரி வித்தியாச வித்தியாசமான முறையில வந்து ரெசின் ஆர்ட்டை பயன்படுத்தி செஞ்சிருக்கிறாங்க. அந்த டால்ஸை வச்சு கீ டேக் அந்த மாதிரியான விஷயங்கள் டிஃப்ரெண்டா செய்யக்கூடிய மாதிரி சின்ன அளவுல பெரிய அளவுல வித்தியாசமான கலர்கள் வித்தியாசமான உருவமைப்புகள்ல வந்து டால்ஸ் செய்யக்கூடிய ஒரு பயிற்சியும் எங்களுக்கு வழங்கப்பட்டது. பல்மேரா
இருக்கேன். ஒரே ஒரு நாள் மிஸ் மூலமா எனக்கு ஒரு தொடர்பு வந்தது, இப்படி ஒரு ஒர்க் ஷாப் நடக்குது. அது பிறகு ஜாயின் பண்ணா நான் நினைக்கிறேன், நான் ஜாயின் பண்ண பிறகு ஒரு 15 ஒர்க் ஷாப் கிட்ட நான் அட்டன் பண்ணிருப்பேன். ஆனா நான் தெரியல உங்களுக்கு அந்த வேல்யூ. நான் வெளியில படிச்ச எந்த கோர்ஸுமே 5000க்கு குறைவா எந்த ஒர்க் ஷாப்பும் one day work shop attend பண்ணல. ஆனா உங்களுக்கு வந்து பிரதேச செயலகம் இப்படி ஒரு பெரிய ஒரு சான்ஸை உருவாக்கி தந்திருக்கு. சோ நான் என்ன சொல்றேன்னா, எங்களை தொழில் முயற்சியாளர் ஒரே நாங்க வார அவ்வளவு பேர் தான் திருப்பி திருப்பி வந்து இருக்கோம். இன்னும் இதுக்குள்ள உள்வாங்கிறதுக்கு வந்து எங்களால முடியும். எங்களோட உத்தியோகத்தருக்கு வந்து கண்டக்ட் பண்றதை விட நாங்க வந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லி இன்னும் வந்து எங்களோட பிரதேசத்தை வந்து வளமிக்க கொண்டு வரணும்னு நான் விரும்புறேன். உண்மையாவே மன மகிழ்ந்து மன ரீதியா மனசளவுல கடமைக்கு சொல்லவும் மனசளவுல சொல்றேன். உண்மையாவே நாங்கள் ஒழுங்குபடுத்தி தந்த வடமாகாண தொழில்துறை திணைக்களத்துக்கும் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகத்துக்கும் சிறு தொழில் முயற்சி அபிவிருத்தி குழுவுக்கும் உண்மையிலேயே நாங்க மிகவும் நன்றி கடன் பட்டவரா இருக்கிறோம்.
தொழில்துறை திணைக்களமானது 50 வருடங்களுக்கு முன்னர் உருவாக்கப்பட்ட பாரம்பரிய தொழில்துறை கைத்தொழில்களை பாதுகாப்பதற்காக பெரும் முயற்சி எடுத்து வருவதுடன், அதற்காக பயிற்சி நிறுவனங்கள், உற்பத்தி நிறுவனங்களை சொந்தமாக நடாத்தி வருவதுடன், வடமாகாணத்தின் கைப்பணிகளை மேம்படுத்துவதற்காக கைப்பணியாளர்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து வருவதுடன், இந்த நாட்டின் பொருளாதாரம் இப்பொழுது மிக வேகமாக வளர்ந்து வருவதற்கு நாட்டின் பொருளாதாரம் மட்டுமின்றி ஏற்றுமதிக்கும் மிகவும் பெரும் பங்களிப்பு அளிக்க வேண்டிய துறையாக இப்பொழுது தொழில் முயற்சிகள் இருந்து வருகிறது.
நான் நினைக்கிறேன், எங்களுடைய டிஎஸ் அவர்கள் இங்க வந்த பிறகு அவர் கிட்டத்தட்ட பெருமளவான நாளாந்த, மாதாந்த, வருடாந்த விடயங்களை மெருகூட்டி செய்வதிலே, அதாவது வேல்யூ அடிஷன் செய்து அதனை மெருகூட்டி செய்வதிலே ஒரு வல்லவராக நான் பார்த்திருக்கிறேன். நான் நினைக்கிறேன், என்னுடைய காலப்பகுதியிலே பச்சிலைப்பள்ளியிலே நான் ஒரு மூன்று நாலு டிஎஸ் ஆக்களை சந்திச்சிருக்கிறேன். ஆனால் இவர் ஒரு தன்னுடைய கடமையை ஒவ்வொரு விடயத்தையும் சிறிய சிறிய விடயங்களாக பிரித்து அதனை அவதானித்து அது மிக சிறப்பாக நிறைவேற வேண்டும் என்பதிலே மிகுந்த அக்கறையோடு செயற்படும் ஒருவர். அது ஒரு நன்மையான இந்த பிரதேச மக்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு வாய்ப்பை நினைக்கிறேன். அந்த வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும், அதனுடன் இணைந்த உத்தியோகத்தர்களும் இணைந்து செயற்படுவது என்பது ஒரு பெரிய விடயம். அவர்கள் சிறப்பாக செயற்படுவது எங்கள் மாவட்ட மட்டத்திலிருந்து நாங்கள் பார்ப்போருக்கு மிகவும் அழகாக தெரிகிறது. அந்த பயிற்சியை பெறுபவர்கள் உண்மையில் உங்களுடைய அனுபவங்களை குறிப்பிட்டிருந்தீர்கள். மிகவும் பெறுமதி வாய்ந்ததாகவும் மிகவும் அதனை பிரயோசனப்படுத்தி சந்தைப்படுத்தக்கூடிய வகையில் அந்த பயிற்சிகள் அமைந்திருப்பது என்பது உண்மையிலேயே அந்த பயிற்சிக்கு கிடைத்த வெற்றி என்று நான் நினைக்கிறேன்.
இந்த வெற்றிகரமான நிகழ்ச்சியில் நன்றி கூறும் வாய்ப்பு கிடைத்தமையிட்டு பெருமை அடைகிறேன். முதலில் எங்கள் நிறுவனத்திற்கும் இந்நிகழ்ச்சிக்கும் எப்போதும் ஆதரவாக இருந்து வழிகாட்டி வரும் எங்கள் தலைவர் பிரதேச செயலாளர் அவர்களுக்கு எங்கள் இதயபூர்வ நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.